நம்ம பாரத தேசம் வளருது இங்க நிறைய பேருக்கு பிடிக்கவே இல்லை. முக்கியமா நம்ம நாடு இப்ப இருக்கக்கூடிய நிலையை பார்த்து நிறைய பேருக்கு தூக்கமே வரதில்லை. எப்படியாச்சும் ஏதாச்சும் சதி வேலைகள் செஞ்சாச்சும் இந்த ஒரு வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்ற மாதிரிதான் இவனுங்க எல்லாருமே நினைக்கிறானுங்க. இத மாதிரி அயோக்கியத்தனமான காரியங்கள் செய்யறது வெளிநாடுகள் இருக்கக்கூடிய எதிரிகள் மட்டும் கிடையாது, நம்ம நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவ மிஷினரிகள், கம்யூனிஸ்டுகள், சமூக விரோதிகள், தேச விரோதிகள், ஹிந்து விரோதிகள், முக்கியமா சில பல அரசியல் கட்சிகள். நாம எல்லாருமே மிகப்பெரிய யுத்த களத்துலதான் இருக்கோம். என்ன ஒரு சின்ன வித்தியாசம், அந்த காலகட்டத்துல நடந்த சண்டையில ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் செஞ்சாங்க. பட் இப்போ பொருளாதாரத்தை சீரழிக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட கேடுகட்ட காரியங்களை செஞ்சுட்டு வரானுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பொருளாதார தடை மாதிரியான விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதியில வரியை ஏற்றுறது, முக்கியமா டேரிஃப் மாதிரியான வரிகள், அதாவது இந்த சுங்க வரி காப்பு வரின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை எல்லாத்தையுமே உயர்த்துறானுங்க. இந்தியாவிற்கு எதிராக இந்த மாதிரியான வரிகளை இவனுங்க அதிகப்படுத்துறானுங்க. பாரத தேசத்தின் வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட சதி வேலைகள் நடந்துட்டு வருது. பாரத தேசத்திற்கு எதிராக பல உலக நாடுகள் ஒன்றாக கைகோர்த்து நிக்கிறானுங்க. இதை எல்லாத்தையுமே பாஜக தலைமையிலான நம்முடைய பாரத அரசு எப்படி சமாளிக்க போகுது, எப்படி அவனுங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க போகுது? முந்தைய காங்கிரஸ் அரசு அடிபணிஞ்சு போன மாதிரி இந்த பாஜக அரசு அடிபணிந்து போகாம இந்தியாவிற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் போட்டு பொளந்து கட்டிட்டு வராங்க இல்லையா, இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நாம எல்லாருமே மிகப்பெரிய யுத்த களத்துலதான் இருக்கோம். நடக்க போற பொருளாதார போர்ல நாம கண்டிப்பா தோற்கவே மாட்டோம். எவனாலையும் நம்மள வீழ்த்தவே முடியாது. அவனுங்க கனவுல கூட அதெல்லாம் நடக்கவே நடக்காது. மேற்கத்திய நாடுகள் எப்படி தொடர்ந்து தங்களின் அதிகாரத்தை நம்ம மேல செலுத்திட்டு வந்தானுங்க அப்படின்றது வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த கால வரலாற்று நிகழ்வுகளை கொஞ்சம் போய் பாருங்க. மேற்கத்திய நாடுகள் நமக்கு எதிராக வெறும் வாள்களை கொண்டு மட்டும் தாக்குதல் நடத்தல, வெறும் வாளால மட்டும் நம்மளை தாக்கி இருக்க மாட்டானுங்க. நம்ம நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை சீரழிக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட சதி வேலைகளை பார்த்திருப்பானுங்க. தி ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அவனுங்க நம்ம நாட்டுக்கு எதுக்கு வந்தானுங்க? வாணிபத்துக்கா? கிடையாது. நம்ம நாட்டையும் நம்ம நாட்டு மக்களையும் அடிமைப்படுத்துறதுக்காக, நம்ம நாட்டுல இருந்த செல்வங்களையும் பொக்கிஷங்களையும் திருடிட்டு போறதுக்காக அவனுங்க நம்மள பொருளாதார ரீதியிலும் அடிமைப்படுத்தி இருந்தானுங்க. இந்த பிரிட்டிஷ்காரனுங்க நம்மள அடிமைப்படுத்தும் பொழுது பிரிட்டிஷ்காரனுங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருந்த திரு வஉசி அவரு என்ன பண்ணாரு? அந்த பிரிட்டிஷ்காரனுங்களுக்கே சவால் விடுற மாதிரி சுதேசி மூவ்மெண்ட்டை ஆரம்பிச்சு அவனுங்களுக்கு எதிராக பொருளாதாரத்துல அவனுங்களுக்கு எதிராக கப்பலை விட்டாரு. அப்படிப்பட்ட கப்பலோட்டிய தமிழன் வஉசி அவர்களுக்கு எதிராக இந்த பிரிட்டிஷ்காரனுங்க என்ன பண்ணானுங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுங்க எப்படி வஉசிக்கு எதிராக செயல்பட்டானுங்க?
இந்த துப்பாக்கி எடுத்தா சுட்டானுங்க? இல்ல, இல்லவே இல்ல. பொருளாதாரத்துல இவன் நம்மளை விட உயர்ந்த இடத்துக்கு போயிடுவான்னு சொல்லி அவர் செய்யக்கூடிய அந்த வாணிபத்துல கை வச்சானுங்க. அவர் மேல பொருளாதார போர் நடத்துறானுங்க. இந்த காலகட்டத்துல வஉசி அவர்கள் மீது மட்டும் நடத்தப்பட்ட அந்த ஒரு பொருளாதார போரானது இப்போ இந்த பாரத தேசத்தின் மீது, ஒட்டுமொத்த பாரத தேசத்தின் மீதும் நடத்துறானுங்க. வஉசி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தமானது சாதாரணமானது கிடையாது. ஒரு தனி நபர் மீது அவனுங்க அந்த அளவு பிரஷர் போட்டிருந்தானுங்கன்னா ஒட்டுமொத்த தேசத்தின் மீது, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் மீது அந்த காலகட்டத்துல இவனுங்க என்னெல்லாம் பண்ணிருப்பானுங்க, எவ்வளவு மோசமா நடந்திருப்பானுங்க. நம்ம நாட்டு செல்வங்களை கொள்ளையடிச்சானுங்க, நம்ம நாட்டு பொக்கிஷங்களை திருடுனானுங்க, நம்ம நாட்டு கலாச்சாரத்தை அழிச்சானுங்க, நம்ம நாட்டுல இருந்த மக்களை மதம் மாத்தினானுங்க, நம்ம நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி ஒட்டுமொத்த செல்வங்களையும் சுரண்டி நம்ம தேசத்தை பிச்சைக்கார தேசமா மாத்தினானுங்க. தயவு செய்து 200-300 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டினுடைய ஜிடிபி எந்த அளவு இருந்தது அப்படின்றத போய் பாருங்க. ஆனா இந்த பிரிட்டிஷ்காரனுங்க வந்ததுக்கு அப்புறமா, இவனுங்க வந்து போனதுக்கு அப்புறமா நம்ம நாட்டுடைய ஜிடிபி எப்படி இருந்தது அப்படின்றத பாருங்க. அந்த கம்பாரிசன் மட்டும் பாருங்க, அப்போ புரியும் இந்த பிரிட்டிஷ்காரனுங்க என்னெல்லாம் பண்ணிருக்கானுங்க அப்படின்றது அப்போ புரியும். நம்ம பாரத தேசமும் இந்த தேசத்துல இருக்கக்கூடிய மக்களும் ஏகப்பட்ட தியாகங்களை செஞ்சிருக்காங்க. அவ்வளவு தியாகங்களை செஞ்சதுக்கு அப்புறமா தான் இப்போ ஒரு மறுபிறப்பை எடுத்திருக்காங்க. இப்ப நாம வாழக்கூடிய இந்த காலமானது ஒரு மறுமலர்ச்சி காலம்னு தான் நாம சொல்லணும். நாம பிரிட்டிஷ்காரனுங்க கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கணும் அப்படின்றதுக்காக வியர்வை சிந்திருக்கோம், ரத்தத்தை சிந்திருக்கோம். பல பேரு தங்களுடைய உயிரை கூட தியாகம் பண்ணியிருக்காங்க. இந்த காலனித்துவ சங்கிலியை உடைக்கணும், அதை தகர்த்து எரியணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட மக்கள், இந்திய மக்கள் சிறைக்கு போயிருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தும் போயிருக்காங்க. லாஸ்ட் 75 இயர்ஸா நாம எல்லாருமே அவ்வளவு கஷ்டப்பட்டு பல ஸ்ட்ரகிள்ஸ்களை கடந்து இப்போ இந்த தேசத்தை இந்த ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா, பிரிக் பை பிரிக்கா இந்த புண்ணிய தேசத்தை நாம இப்போ கட்டமைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வரத்துக்கு நாம மற்ற நாடுகளுக்கு எதிராக எந்த ஒரு சதி வேலையும் செய்யல, எந்த ஒரு நாட்டையும் நாம ஆக்கிரமிப்பு செய்யல, எந்த நாடுகளையும் நாம துன்புறுத்தல, எந்த மக்களையும் நாம கொல்லல. இத்தனைக்கும் எல்லா உலக நாடுகள்கிட்டயுமே நாம நட்புறவு தான் பாராட்டுறோம். எல்லார்கிட்டயுமே நாம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி தான் இந்த ஒரு நாட்டை இந்த அளவு உயர்த்தி இருக்கோம். நாம இந்த உலகத்திற்கு அறிவையும் திறமையும் கொடுத்திருக்கோம். ஏகப்பட்ட வர்த்தக பாலங்களை கட்டியிருக்கோம். அமைதி மற்றும் நீதிக்கான குரலாக பாரத தேசம் இப்ப இருக்குன்னா இதுக்கு காரணம் நம்முடைய கலாச்சாரம் தான். நீங்களே பார்த்திருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு உலக நாடுகளுக்குள்ள சண்டை வந்ததுன்னா அந்த நாட்டிற்கு மத்தியஸ்தம் பண்றதுக்கும் அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கும் நம்மளதான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நம்முடைய கலாச்சாரம் அப்படி, நம்முடைய வரலாறு அப்படி. நாம எந்த நாட்டையும் அடிமைப்படுத்துறது கிடையாது, யாருக்கு எதிராகவும் நாம சதி வேலைகளை ஈடுபட்டதும் கிடையாது. அதனாலதான் அவங்க எல்லாருமே நம்ம மேல மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க. ஏதாச்சும் சண்டை நடக்கும் பொழுது நம்மள மத்தியஸ்தம் பண்ண கூப்பிடுறாங்க. ஆஃப்டர் முகலாய திருடர்கள், பிரிட்டிஷ் திருடர்கள் இவனுங்களா வந்ததுக்கு அப்புறமா நம்ம நாடு எவ்வளவு மோசமான நிலைமைக்கு போச்சு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதிலிருந்து மீண்டு நாம இப்பதான் வந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையுமே மாத்திட்டு இருக்கோம். நாம எல்லாருமே இந்த அளவு மாறி இருந்தாலும் இந்த மேற்கத்திய நாடுகள் இப்ப வரைக்கும் மாறவே இல்லை. அவனுங்க அந்த காலகட்டத்துல எப்படி இருந்தானுங்களோ அப்படியே தான் இருக்கானுங்க. இதுக்கு முன்னாடி கிழக்கிந்திய கம்பெனி இருந்தது. இப்போ ட்ரம்பினுடைய டாரிஃப் வரிகள் மற்றும் மேற்கத்திய நாடுகளுடைய தடைகள். ஒரு நாட்டிற்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் துப்பாக்கியிலிருந்து பொருளாதார தடையா மாறி இருக்கு, போர் படைகள் இருந்து அல்காரிதமா மாறி இருக்கு. இப்ப மேற்கத்திய நாடுகளுடைய ஆயுதமே பொருளாதார தடையும் அல்காரிதமும் தான். எல்லாமே மாறி இருக்கு. ஆனா அவனுடைய புத்தி மட்டும் மாறவே இல்லை. அவனுங்க புத்தி அப்படியே தான் இருக்கு. அந்த கேடுகட்ட புத்தி அப்படியே தான் இருக்கு. இப்ப வரைக்கும் இவனுங்க எல்லாருமே பாரத தேசத்தின் வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடோட தான் இருக்கானுங்க. இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள் இது பொருளாதார தடை மட்டும் கிடையாது, இது நம்ம நாட்டிற்கு எதிரான சிவிலைசேஷன் வார். இன்றைய பாரத தேசம் எப்படி இருக்குன்னு மேற்கத்திய நாடுகளுக்கும் எதிரி நாடுகளுக்கும் நல்லாவே தெரியும். அத நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
स्वदेशी ये हमारा जीवन मंत्र बनना चाहिए दोस्तों। गर्व से, गर्व से स्वदेशी की तरफ चल पड़ो। और यहां जापान के द्वारा जो चीजें बनी है ना, ये भी स्वदेशी है। मेरी स्वदेशी की व्याख्या बहुत सिंपल है। पैसा किसका लगता है उसे मुझे कोई लेना देना नहीं है। वो डॉलर है, पाउंड है, वो करेंसी काली है, गोरी है, मुझे कोई लेना देना नहीं है। लेकिन जो प्रोडक्शन है उसमें पसीना मेरे देशवासियों का होगा। पैसा किसी का, पसीना हमारा। जो प्रोडक्शन होगा उसमें महक मेरी देश की मिट्टी की होगी, मेरी भारत मां की होगी। इस भाव के साथ आप मेरे साथ चलिए दोस्तों। 2047 में हम ऐसा हिंदुस्तान बनाएंगे, आपकी आने वाली अनेक पीढ़ियां आपके इस त्याग का गर्व करेगी, आपके इस योगदान का गर्व करेगी।
இந்த முறை என்ன நடந்தாலும் கடந்த காலங்கள்ல இவனுங்க பாரத தேசத்தை அடிச்ச மாதிரி அடிக்க முடியாது, மறுபடியும் நம்மள அடிக்க முடியாது. நாம இன்னும் ஒன்னும் இந்த காலனித்துவத்துல இல்ல. நாம நம்முடைய கலாச்சாரத்தை மீட்டெடுத்து ஒரு செழிப்பான பாதையில தான் நடந்துட்டு இருக்கோம். ஒரு வலுவான தலைவரின் தலைமையுடன் ஒரு வலுவான நாடா இருப்போம். பொக்ரான் சோதனைக்கு அப்புறமா நமக்கு எதிராக, நம்ம தேசத்திற்கு எதிராக பொருளாதார தடையெல்லாம் போட்டிருந்தானுங்க. அதை எல்லாத்தையுமே தாண்டி நாம எப்படி மீண்டு வந்தோம் அப்படின்றத தயவு செய்து யாரும் மறக்காதீங்க. அதே மாதிரி இந்த கோவிட் காலகட்டங்கள்ல, அந்த கொடுமையான அந்த கோவிட் காலகட்டங்கள்ல நாம எந்த நாட்டின் உதவியும் எதிர்பார்த்துட்டு இல்ல. தன்னம்பிக்கையோடு நமக்கு தேவையான எல்லாத்தையுமே நாமளே செஞ்சுக்கிட்டோம். ஒரு படி மேல போய் பல உலக நாடுகளுக்கு நாம உதவி செஞ்சோம். இந்த கோவிட் காலகட்டங்கள்ல உலக நாடுகளுடைய பொருளாதாரம் அதால பாதாளத்துக்கு போச்சு. ஆனா நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் சீரா இருந்தது. இன்னும் சொல்ல போனா உயர்ந்துகிட்டே போச்சு. நாம இத மாதிரி கடுமையான பாடங்களை எங்கிருந்து கத்துக்கிட்டோம்? நம்முடைய வரலாற்று பக்கத்துல இருந்து கத்துக்கிட்டோம். கடந்த காலங்கள்ல நாம எப்படி இருந்தோம், நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க எல்லாருமே இந்த நாட்டை எப்படி கட்டமைச்சாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். சோ மறுபடியும் மற்றவர்கள் முன்னாடி, முக்கியமா எதிரி நாடுகள் முன்னாடி இந்த காங்கிரஸ் அடிப்படைந்து கூழ கும்பிடலாம் போட்டாங்க இல்லையா, அத மாதிரிலாம் நாம இதுக்கப்புறமா அது மாதிரிலாம் பண்ண போறது கிடையாது. பாரதம் தாக்குதலுக்கு தயாரா இருக்கணும். அதே மாதிரி தாக்குதல் நடத்தினாங்கன்னா அதை தாங்குறதுக்கும் தயாரா இருக்கணும். எல்லாத்தையும் தாண்டி நாம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுக்கு வந்திருந்த வந்தேரிகள் நம்மள பிரித்தாளும் சூழ்ச்சி மூலியமா ஆட்சி பண்ணானுங்க. ஆனா இப்போ அவனுங்க என்ன பண்றானுங்க? பிரித்தாளும் சூழ்ச்சி மூலியமா நம்மள பலவீனமாக்குறானுங்க. What ever, கடந்த காலங்கள்ல நம்மள அடிமைப்படுத்தின மாதிரி இதுக்கப்புறமா நம்மள அது மாதிரிலாம் அடிமைப்படுத்த முடியாது. இப்ப நடக்கக்கூடிய இந்த போரானது வெறும் வர்த்தக போர் மட்டும் கிடையாது, பொருளாதார போர் மட்டும் கிடையாது, இந்த வரி உயர்வு, கட்டண உயர்வு இது மட்டும் கிடையாது. இது பல நூற்றாண்டுகளை கடந்து, பல அடக்குமுறைகளை கடந்து இன்றும் பலமா இருக்கக்கூடிய நம்முடைய சிவிலைசேஷனுக்கு எதிரான போர். இந்த முறை கண்டிப்பா பாரத தேசம் எவனுக்கும் அடி பணியவே பணியாது. அதே நேரம் அடிச்சா சும்மா அடி வாங்கிட்டு நிக்க போறதும் கிடையாது. எப்படி அடிச்சானுங்களோ அதை விட 100 மடங்கு நாம திருப்பி அடிக்க போறோம். இப்ப நடக்கிறது ஒண்ணும் காங்கிரசின் கோமாளி ஆட்சி கிடையாது, உண்மையான பாரதியர்களின் பாஜக ஆட்சி.
Vande Mataram, Vande Mataram.